Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருக்களர் திருப்பதிகம். நீருளார் கயல் வாவி என்று தொடங்கும் முதல் பாடலில் நீருள் இருக்கும் கயல் மீன்களோடு திகழும் வாவிகளும் பொழில் நீண்ட வயல்கள் நெருங்கிய மதில்கள் தேரோடும் வீதிகள் சூழ்ந்துள்ள பல விழாக்கள் நிகழும் திருக்களரில் அந்த ஊரவர் இடும் பிச்சையை விரும்பி ஏற்பவனாய் இருக்கிற இறைவனே, ஒளி பொருந்திய பிறைமதியை செஞ்சடை மீது அணிந்திருப்பவனே, உனை அடைந்த அன்பருக்கு அருள் புரிவாயாக என்கிறார். தனது திருக்கடைக்காப்பில் அழகிய மாடங்களை கொண்ட வீதியினை உடைய காழி நகரில் கவுணியர் குல தென்றலான ஞானசம்பந்தன் அருளிய செந்து என்ற பண்ணை ஒத்த மொழி பேசும் மகளிர் பலர் வாழும் திருக்களருள் அந்திவானம் போன்ற செம்மேனியனை அமரர் தலைவனை இந்த 10 பாடல்களை கொண்டு பாடினால் தவம் சித்திக்கும் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். நாமும் நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு சத்குருநாதன் ஓதுவார் ஐயா அவர்களிடமிருந்து இந்த பதிகத்தை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
நீருளார் கயல் வாவி சூழ் பொழில் நீண்ட மாவயலீண்டு மாமதில் தேரினார் மருகில் விழாமல்கு திருக்களருள் உருளாரிடு பிச்சை பேணும் ஒருவனே ஒளிர் செஞ்சடை மதில் ஆற நின்றவனே அடைந்தார்க்கு அருளாயே. இந்து வந்தெழு மாடவீதி எழில் கொள்காழி நகர்கவுணியன் செந்து நேர்மொழியார் அவர் சேரும் திருக்களருள் அந்தி அன்னதோர் மேனியானை அமரர் தம் பெருமானை ஞான சம் பந்தன் சொல்லிவை பத்தும் பாடத்தவமாமே.